நம்மளுடைய உடல்நிலை சீராக இல்லை அப்படின்னா நாம் நாடி போகக்கூடியது டாக்டர்களை தான். அந்த டாக்டர்கள்லையும் நிறைய பேர் போலி மருத்துவர்களாக இருக்க தான் செய்கிறாங்க. அவங்கள அடையாளம் காண்பது எப்படி அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். போலி மருத்துவர்களில் பெரும்பாலானோர் தங்களது லெட்டர் பேடிலோ அல்லது கிளினிக் போர்டிலோ தங்களுடைய பெயரை பயன்படுத்தாமல் கிளினிக் பெயரை மட்டுமே பயன்படுத்துவாங்க. ஒருவேளை அதில் தங்களுடைய பெயரை போட்டால் பெயருக்கு பின்னாடி மருத்துவ கவுன்சில் பதிவு எண் மற்றும் படித்த டிகிரியை போட மாட்டாங்க. ஒரு சிலர் இறந்து போன மருத்துவர்கள் அல்லது இந்தியாவில் பல ஆண்டுகளாக இல்லாத மருத்துவர்களின் பெயர் மற்றும் பதிவு எண்ணை பயன்படுத்தி போலி மருத்துவம் செய்கிறாங்க. இன்னும் சிலர் தங்களுக்கு தெரிந்தே வேறு இடத்தில் பணிபுரியும் மருத்துவர்களின் பெயர்களையும் மருத்துவ கவுன்சில் பதிவு எண்ணையும் பயன்படுத்தி மருத்துவ தொழில் செய்கிறாங்க. இது தண்டனைக்குரிய ஆள்மாறாட்ட கிரிமினல் குற்றம். தமிழ்நாடு மருத்துவ கவுன்சில் போலி மருத்துவர்களை அடையாளம் காண எளிய வழிமுறைகளை வெளியிட்டிருக்கிறாங்க. நம்மளுடைய பகுதியில் இருக்கக்கூடிய மருத்துவரின் லெட்டர் பேடிலோ அல்லது பெயர் பலகையிலேயோ இருக்கக்கூடிய மருத்துவ பதிவு எண், மருத்துவ எண், மருத்துவர் பெயர், படித்த பட்டங்கள் ஆகியவற்றை குறித்து கொண்டு இப்போ நாம் பார்க்கக்கூடிய வகையில் ஒரு குறுஞ்செய்தியை நாம் அனுப்பணும். மெசேஜ் அனுப்பும் பகுதிக்கு போய் TNMC space REGNO space அப்படின்னு டைப் பண்ணி 56767 அப்படிங்கிற எண்ணுக்கு அனுப்பணும். உடனடியாக மருத்துவ கவுன்சிலிருந்து அந்த பதிவெண்ணை கொண்ட மருத்துவர் மருத்துவ கவுன்சிலால் அங்கீகாரம் பெற்ற பட்டங்கள் உள்ளிட்ட விவரங்களோடு ஒரு பதில் வரும். உதாரணமாக TNMC register number 53065 அப்படின்னு டைப் செஞ்சோம் அப்படின்னா 56767 அப்படிங்கிற எண்ணுக்கு அனுப்பணும். அதுக்கப்புறமா doctor நேம், அவருடைய முழு பெயரையும் அவருடைய போர்ட்லேயோ அல்லது லெட்டர் பேட்லேயோ இருக்கக்கூடிய வகையில் அவர் படித்து வாங்கிய பட்டங்களோடு சேர்த்து நமக்கு பதில் வரும். அதை வச்சு அவர் உண்மையான மருத்துவரா இல்லை அவர் பெயருக்கு பின்னால் பயன்படுத்தக்கூடிய படிப்புகள் அவர் படித்த படிப்பு மருத்துவ கவுன்சிலால் அங்கீகரிக்கப்பட்ட படிப்பு தானா அப்படிங்கிறத நாம் அறிந்து கொள்ளலாம். அந்த மருத்துவரின் உண்மைத்தன்மையை நாம் தெரிஞ்சுக்கிட்டு அவங்க கிட்ட நாம் பயன்பெறலாம். சில உண்மையான மருத்துவர்கள் கூட MBBS மட்டுமே படிச்சுட்டு தங்களை பல்வேறு துறையின் சிறப்பு மருத்துவர் அப்படின்னு போலி மருத்துவம் செய்வாங்க. அவங்கள பற்றிய விவரங்களையும் நாம் குறுஞ்செய்தி மூலமே கண்டுபிடிச்சு விடலாம். இந்த மாதிரி நாம் பார்த்து பயன்பெறக்கூடிய மருத்துவர்களை நாமே செக் பண்ணி அதுக்கப்புறமா உறுதி செஞ்சு அவங்கக்கிட்ட நாம் மருத்துவ பலன் பெறணும். அதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய சமூக சூழலுக்கு மிகச்சிறந்த ஒன்றாக இருக்கும். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ் நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. IN4NET சேனலை Subscribe பண்ணி பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள்.